தவளை வந்து என்ன பண்ணுதுனாக்கா அப்படியே உட்காந்துட்டு அப்படியே பார்க்குது. அப்படியே பார்க்கும்போது என்ன ஆகுது, அப்படியே பார்த்துட்டு இருக்குது. பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அழகா சிகப்பு கலர்ல ஒண்ணு தெரியுது. அடடா, இது என்ன சிகப்பு கலர்ல இருக்கேன்ட்டு குடு குடு குடுன்னு அந்த இடத்துல தாவி போய் பார்க்குது. பார்த்தோன்னா அந்த இடத்துல பூ இருக்கு. ஆஹா, எவ்வளோ அழகான பூவா, எவ்வளோ நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, எவ்வளோ சிகப்பா இருக்குது, எவ்வளோ சிகப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பார்க்குது. பார்த்தோன்னே அது என்ன பண்ணுது, பார்த்துட்டு அப்படியே வந்துடுது. வந்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் நம்மளோட நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்லுது, இந்த மாதிரி நான் வந்து அந்த இடத்துல சிகப்பு கலர்ல ஒண்ணு பார்த்தேன், அது பேர் பூப்பா, மலர் அது பேரு, நீங்க பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி தன்னோட க-, தவளை, தவளை, தவளை இது எலி, கா-, காட்டு பூனை, அது இது எல்லாத்தையும் ஓனா அது எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அந்த இடத்துல வருது. வந்த உடனே பார்க்குது. உடனே, ஏ ஆமாப்பா, எவ்வளோ சிகப்பா இருக்குது, நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லைப்பா, எவ்வளோ அழகா இருக்குது பாரு இந்த பூ அப்படின்னு. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம என்ன பண்ணலாம்ட்டு உடனே தவளை என்ன பண்ணுது, எல்லாம் நல்லா கொத்தி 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 விட்டுட்டு சூரிய வெளிச்சம் வர்ற மாதிரி நல்லா பண்ணலாம், அப்பதான் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய வெளிச்சம் படுற மாதிரி அந்த இடத்துல எல்லாம் இது பண்ணி செடி கிடியெல்லாம் தள்ளி கிள்ளிலாம் விட்டு அந்த இடத்துல பூ அழகா வளர்ந்து அப்படியே நிக்குது. உடனே அது என்ன பண்ணுது, எல்லாம் வந்து டெய்லி என்ன பண்ணுது, அந்த தவளை வந்து வந்து பாக்குது. பார்த்துட்டு காலை வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அப்புறம் சாயந்தரம் வருது, இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இப்படியே போகும்போது அந்த இடத்துல மத்ததுங்களாம் என்ன சொல்லுது, ஐயோ, இந்த பூ ரொம்ப நல்லா இருக்குப்பா, எவ்வளவு அழகா இருக்கு பாரு, இந்த மாதிரி எந்த இடத்துலயும் இந்த மாதிரி பூவே இல்லையாப்பா, இங்கேதான்ப்பா அந்த மாதிரி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் பேசுறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஆஹா இந்த பூ ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப நாள் அப்படியே போயிடுது. எல்லாம் வந்து டெய்லி இதை தண்ணி எல்லாம் ஊத்துதுங்க. எல்லாம் ரொம்ப சந்தோஷமா அப்படியே அந்த பூவை டெய்லி வந்து வந்து பாக்குதுங்க. நீ ரொம்ப அழகா இருக்க, நல்லா வளரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணுங்க. அப்ப என்ன பண்ணுது, எல்லாம் சந்தோஷமா இருக்கும். ஒரு நாள் நடந்து பூ அப்படியே இப்படி வாடிடுது. ஒண்ணு எல்லாருக்கும் ரொம்ப சோகமாயிடுது. ஐயோ இவ்வளவு நல்லா மலர்ந்திருந்த பூ இன்னைக்கு என்னப்பா இப்படி வாடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய், இதுக்கு என்னப்பா பண்றது அப்படின்னு சொன்னா, ஐயோ எலி சொல்லுது, ஐயோ இது சாகுற நிலைமையில தான்ப்பா இருக்கு அப்படின்ட்டு. ஐயோ இது சாகவே கூடாது, ஐயோ போச்சு போன்னு சொல்லிட்டு தவளை உடனே அழ ஆரம்பிச்சிருது. உடனே என்ன பண்றாங்க மத்ததுல, ஏய் அழாத, ஏதாவது வழி இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது, அஹ் நான் நலம் வாழ என்னாலும் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு என்ன பண்ண அந்த பாட்டு பாடுது. பாடின உடனே எல்லாம் சந்தோஷமா அது பூ அப்படியே கொஞ்சம் அப்படியே நிமிந்தா மாதிரி இருந்தது. மறுபடியும் என்ன பண்ண அப்படியே போயிடுச்சு. மறுநாள் பார்க்கும்போது ஒரு ஒரு இதழா கீழே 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 கொட்டிட்டு இருக்குது. இது என்ன பண்ண, தவளை ஒரே அழுவுது, என்ன பண்றதுன்னு தெரியலையேப்பா, என்ன பண்றதுன்னு தெரியலையேப்பா, ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க சொல்லுங்க, அது யாருக்குமே தெரியல. இது வந்து சாவதான்ப்பா போகுது, வேற வழி கிடையாது, உலகத்துல எல்லாரும் பிறந்-, பிறந்தானாக்கா ஒரு நாள் சாகதான் செய்வோம், அதே மாதிரி இந்த மலரும் சாகதான் போகுது, இதுக்கு வைத்தியம் எல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இயற்கை அப்படிதான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்படியே சொல்லிட்டு தவளை என்ன பண்ணுது, ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு அந்த இடத்துல வந்து இப்படி எலி வந்து இப்படி பாக்குது. பார்க்கும்போது ஏ அந்த இடத்துல சின்ன ஒரு மொட்டு வருது பாரு அப்படின்ட்டு ஒண்ணு சரி அப்படியே தூக்கி பார்த்தானா அழகான ஒரு மொட்டு அப்படியே பார்த்தா அப்படியே குட்டியா அப்படியே வரும். அப்ப அந்த ம- தவளை ம- மற்ற காட்டுப்பூனைலாம் சொல்லுது, ஐயே இது வந்து த மலர் மட்டும் சாகலப்பா, தன்னோட சங்கதியும் விட்டுட்டு போயிருக்குது. இதோ பாரு எவ்வளோ அழகா இருக்கு பாரு இந்த மொட்டு, அது போனான்னா தன்னோட சங்கதி விட்டுட்டுல இது நல்லா மலர்ந்து இன்னும் நிறைய பர பூ- பூக்கள்லாம் கொடுக்கும், நம்மளும் அது கூட சந்தோஷமா பேசலாம் கொள்ளலாம் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அந்த தவளைக்கு சந்தோஷமாகுது. ஆஹா பரவாயில்ல, நீ இறந்தாலும் பரவாயில்ல, இந்த பூ நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் எல்லாரும் இந்த பூவை சுத்தி நல்லா டான்ஸ் ஆடின்னு பாடிக்கிட்டு அப்படியே சந்தோஷமா இருக்காங்க. இது என்ன காட்டுது அப்படின்னாக்கா, இயற்கையை வந்து நம்ம வந்து அழிக்கக்கூடாது. இயற்கை வந்ததுனாக்கா அது என்ன தன்னோட செத்தாலும் தன்னோட சங்கதிகளை வந்து வளருது, வளர்க்க விடுது அப்படிங்கிறத காட்டுது இந்த கதை. சரியா?